Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாட்களில ஆண்டவர் மரண மரணத்திற்கு பின்பு ஆண்டவர் உயிர்த்தெழும் போது, ஆண்டவர் மரணத்தின் போது எந்தெந்த நபர்களை பார்த்தார், எப்படியெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை மாறினது என்பதை குறித்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நபரை குறித்து பார்க்கலாம். இந்த மகதலேனா மரியாளை குறித்து பார்க்கலாம். யோவான் இருபதாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, இயேசு அவளை நோக்கி மரியாளையே என்றார். அவர் அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்றார். அதற்கு போதகரே என்று அர்த்தமாம். இதற்கு முன்பாக அந்த அதிகாரத்தின் தொடக்கத்துல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா, மரியாளும் அவளோடு இருந்த அநேக ஸ்திரீகள் சேர்ந்து வந்து ஆண்டவரிடத்துல ஆண்டவருடைய சரீரத்துக்கு கந்தவர்க்கம் இடுகிறதற்காக அதிக இருட்டோடே கல்லறைக்கு வருகிறார்கள். ஏன்னா பெண்கள் கல்லறை கிட்ட போகக்கூடாது, அநேக சாஸ்திர அநேக பாரம்பரியங்கள் உண்டு. ஆனாலும் இந்த பெண்கள் என்ன பண்றாங்க, நைட்டெல்லாம் விழித்திருந்து கந்தவர்க்கங்கள் எல்லாவற்றையும் ரெடி பண்ணிட்டு அவங்க அதிக இருட்டோட கல்லறைக்கு அவர்கள் வருகிறார்கள். ஆனால் அங்கே ஆண்டவர் இல்லை. அங்க இருக்க ஸ்திரீகள் ஓடுகிறார்கள், தூதர்கள் பேசுகிறார்கள், யோவானும் பேதுருவும் ஓடி வந்து பார்க்கிறார்கள். அங்கே ஆண்டவர் இல்லை. எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. எல்லாருமே அவர் சொன்ன வார்த்தை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய்க்கிறாங்களே தவிர யாருமே ஆண்டவரை பார்க்கணும்னு நினைத்து அந்த இடத்துல நிற்கவே இல்லை. ஆனா இந்த ஏழு பிசாசுகள் துரத்தி விடப்பட்ட, விடுதலை பெற்று பண்ணப்பட்ட இந்த மகதலேனா மரியாள் மட்டும் அதே இடத்துல நின்று அவள் அழுது கொண்டிருக்கிறார். எல்லாருமே போயிட்டாங்க. அங்க அந்த கல்லறையில தனி ஒருத்தியா அவள் நெஞ்சு அழுது கொண்டிருக்கிறார். என்ன அழுது கொண்டிருக்கிறார்? என் என் நேசரை காணல, என் தேவனை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறார். ஏன்னா அதற்கு முன்பாக இருக்கிற வசனங்களை பாத்தீங்கன்னா, இயேசுவை தோட்டக்காரர் என்று அறி நினைத்து கொண்டு, அவரை நீங்க பாத்தீங்களா, அவரை எங்க வைத்திருக்கீங்க, அந்த இடத்த சொல்லுங்க, நான் போய் அவரை எடுத்துட்டு வரேன். ஒரு தனி மனுஷியால ஒரு மனிதனை தூக்க முடியுமா? ஒரு தனி மனுஷியால அவங்கள போய் கண்டுபிடிக்க முடியுமா? ஆனா இந்த மகள் சொல்ற, அவரை வைத்த இடத்த சொல்லுங்க, நான் போய் எடுத்துக்கொள்றேன், என் நேசர் எனக்கு வேணும். என்ன ஒரு வைராக்கியம், என்ன ஒரு அன்பு பாருங்க. அவரை பார்க்காம இந்த இடத்த போ இடத்த விட்டு போக மாட்டோம். ஒண்ணு அவர் சரீரத்தை பார்க்கணும், இல்லைன்னா அவரை பார்க்கணும். இது ரெண்டத்தை விட்டு நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்னு நின்று கொண்டு அதே இடத்துல அழுது கொண்டிருக்கா. அதுக்கு முன்பாக பாத்தீங்கன்னா ரெண்டு தூதர்கள் அவள் இடத்துல பேசுறாங்க, அதுக்கு அவ காதுல விழவே இல்லை. ஆனா அதே இடத்துல நின்று கொண்டு அழும்போது கர்த்தர் அவளுடைய அன்பை பார்த்து அவர் அவளுக்கு அங்கே ஆண்டவர் என்ன பண்றாரு, தன்னை ஆண்டவர் தரிசனமாக காண்பிக்கிறார். என்ன காண்பிக்கிறார்? அவளை பார்த்து சொல்றாரு, மரியாளே, ஸ்திரீயே, ஏன் அழுகிறாய் என்று கேட்கிறார். அவள் திரும்பி பார்த்து, இயேசு அவளை பார்த்து மரியாளே என்றார். அது அவள் திரும்பி பார்த்து ரபூனி என்றார். ஆண்டவர் அவளுடைய அழுகையை பார்த்து தன்னை வெளிப்படுத்துகிறார். மரியாளே என்று கூப்பிடுகிறார். மரியாளே என்று கூப்பிடும்போது இது என் நேசர் அழைக்கிற ஒரு ஸ்டைல் அல்லவா, ஒரு டோன் அல்லவா? அதாவது நம்மளுக்கு பிரியமானவங்களை நம்ம ஒரு ஒரு விதத்துல அழைப்போம்.
நம்ம செல்லமானவங்கள ஒரு பேரை செல்லமா ஒரு பேரை வச்சு கூப்பிடுவோம். அந்த வார்த்தையை கூப்பிடும் போதே அந்த பிள்ளைங்க, என்னுடைய பிள்ளைக்கும் தெரியும், இல்ல கூப்பிடுறவங்களுக்கும் தெரியும், தான் யார கூப்பிடுறோம், யாரு தன்னை கூப்பிடுறாங்கன்றது தெரியும். அதே போலதான் மரியாளும் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு, மரியாளே என்று கூப்பிட்ட உடனே ஆன் the spot அவ திரும்பி பாக்குறா. அது வரைக்கும் சரீரமா சரீரத்தை எங்க வச்சிருக்காங்கன்னு தேடினவ அடுத்த செகண்டே விசுவாசத்தோட சொல்றா. என்ன சொல்றாரு? போதகரே ரபோனி அப்படின்னு சொல்லி அவ கூப்பிடுறா. அவளுக்கு இருந்த ஒரு விசுவாசத்தை பாருங்க. தன் நேசருடைய சத்தத்தை அறிந்தவளாய் அவள் அங்கு நிற்கிறாள். வெகு நேரம் அழுது கொண்டிருந்தார். கர்த்தர் அவளுக்கு வெளிப்பட்டார். இன்றைக்கு இந்த இரண்டு காரியங்களை கர்த்தர் உங்களோடு பேச சொல்கிறார். எந்த காரியங்களுக்காக அழுதுட்டு இருக்கீங்களோ, எந்த காரியங்களுக்கு பதில் கிடைக்கலையோ, அந்த ஜபங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாகவே பதில் கொடுப்பார். ரெண்டாவது, ஆண்டவருடைய சத்தத்தை அறிந்திருந்த மரியாள், அது போல கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரு, ஆனா உங்களுடைய காதுகள் திறக்கப்படலன்னா அவருடைய சத்தத்தை அறிஞ்சு கொள்ளவே முடியாது. அவர் தான் கூப்பிடுறாரா? நிறைய முறை பாருங்களேன், ஆண்டவர் கூப்பிடும் போது, ஆண்டவர் தரிசனத்தை கொடுக்கும் போதும் வசனத்தை கொடுக்கும் போதும் அவர் தான் கொடுக்குறாரா இல்ல என் மனசுதான் பேசுதான்னு தெரியல அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, மரியாளுக்கு தெரிந்திருந்தது தன்னுடைய நேசரின் அழைப்பு சத்தம் எப்படி இருக்கும் என்று. இன்னைக்கு நான் கிறிஸ்தவன் சொல்றீங்களே, உங்களை ஆண்டவர் அழைக்கிற சத்தம் உங்களுக்கு தெரியுமா? உங்களை எப்படி கூப்பிடுவாருன்னு தெரியுமா? எப்படி உங்களை உங்களை எழுப்புவாருன்றது உங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கு உங்களுக்கு அந்த அந்யோன்ய வாழ்க்கை உங்ககிட்ட இருக்கா? இன்னைக்கு அந்த மகதலேனா மரியாள போல நம்மளும் ஆண்டவருடைய சத்தத்தை அறிந்தவர்களாய், அவருடைய ஒவ்வொரு காரியங்களும் அவருடைய உச்சரிப்பையும் அவருடைய வசனத்தையும் அறிந்தவர்களாய் நாங்களும் நீங்களும் மாறலாங்க. இன்னொன்னு, அவருடைய அவர் மேல வைத்திருக்கிற ஆதீத அன்பு, நேசரை பார்க்கணும். இன்னைக்கு எந்தெந்த காரியங்களுக்கு பதில் கிடைக்கணும், அவர் என்னிடத்துல பேசி ஆகணும்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நிச்சயமாகவே உங்ககிட்ட பேச போறார். நிச்சயமாகவே உங்களுடைய ஜபங்களுக்கு பதில் உண்டு சொல்றாரு. அவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, எத்தனோ பேருக்கு சாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்தீரே, உமக்கு நன்றி. இதோ என் கர்த்தர் புதிய காரியங்களை செய்றீங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரோடு நீங்க பேசுறத ஆண்டவரே எங்களுடைய செவிகள் கேட்கணும் ஆண்டவரே. எங்க செவிகளை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. எங்க செவிகள் இல்ல உலகத்தின் வார்த்தைகள் எல்லாம் கேக்குது ஆண்டவரே, ஆனா நீங்க பேசுற வார்த்தைகள் கேட்க மாட்டேங்குது ஆண்டவரே. நீங்க எங்களை எப்படி கூப்பிடுறீங்க, எப்படி செல்லமா கூப்பிடுறீங்கன்ற வார்த்தை கூட எங்களுக்கு தெரியாம ஆண்டவரே, நான் கிறிஸ்தவன், ஏசப்பாவை நான் அறிந்திருக்கிறேன், அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம் ஆண்டவரே. இன்னும் நீங்க கூப்பிடுற வார்த்தை கூட நாங்க அறிந்தது இல்லை ஆண்டவரே. எங்க செவியை தரங்கப்பா, நீங்க பேசுறத நாங்க கேட்டு நாங்க உங்களிடத்துல திரும்ப பேசுகிற அந்த ஒரு மனப்பக்குவத்தை, அந்த அனுபவத்தை நீர் எங்களுக்கு கட்டளையிட வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். மகதலேனா மரியாள் தன்னுடைய காரியத்துல உறுதியா இருந்தால் ஆண்டவரே, அது போல எங்களுடைய ஜெபத்துல நாங்கள் உறுதியா இருக்க ஆண்டவரே, உம்முடைய காரியத்துல வைராக்கியமா இருக்க என் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. நிச்சயமாகவே நீர் எங்களுக்கு பதில கொடுக்க போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீரே எங்களோடு இருந்து வழி நடத்துங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.